ஹாய், பனை மரத்துக்கு மேலே நொங்கு வெட்டுறதுக்கு ஏறி நிற்கிறேன். சுற்றி வேற நொங்க பார்க்க மாட்டீங்க, சும்மா அப்படி குணவுலையா இருக்கு. டேய் நொங்கு வெட்டி குடிக்கிறோம். ஏற்கனவே நான் குடிச்சிட்டேன். கீழே தம்பி எல்லாரும் பார்த்து நிற்கிறோம். அதால இப்போ வெட்டி வச்சிருக்கு. அப்படியே போட்டுட்டு கீழே வச்சு குடிச்சு போட்டு அப்படியே வீட்டையும் கொண்டு போகணும். ஏண்டா அப்படி பெனை பெனையில நிறைய அப்படி நொங்கு கூட உளையா இருக்கு. இன்றைக்கு வந்து நொங்கு வெட்டு தான். வணக்கம், நானும் ஜோயி. இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போறீங்கன்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு எங்கள் ஊரில் வந்து நல்ல வெயில். இப்போ அதால் அடிக்கிற வெயிலுக்கு யாழ்ப்பாணத்தில் நொங்கு பிடிங்கி குடிக்க போகிறோம். இங்கே வரவங்க ரெண்டு பேர் எங்களோட தான் வரையணும். தம்பியும் அடுத்த ஃப்ரெண்ட் படி இப்போ வரையணும். இப்போ நான் எங்கே போகிறோம்டா, அப்படியே வயல்வெளி இதுக்கால தானே, இதுக்கால போமா? ஆ, எங்க காணிக்கு பக்கத்தில், அது பக்கத்தில் பனைமரம் இருக்குது. இன்றைக்கு மரத்தில் ஏறி மரத்தில் வச்சு நாங்கள் நொங்கு வெட்டி குடிக்க போகிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்க, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு ஒரு கமெண்ட் ஒன்று பண்ணுங்கள். உங்களுக்கு நொங்கு வேணுமெண்டா கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஊரில் இருக்குது. தம்பி பாருங்க, கத்தியை வந்து ஆள் நல்ல வடிவாக தேடி ஒன்று வர்றார். இன்றைக்கு வந்து பனை மரம் ஏறுறது நான் தான். ஆனால் வெயில் நோமியம் அப்படி வெயில் எங்கள் ஊரில் அடிக்குது. எல்லா இடமும் இப்போ வெயில் கூட. நாங்கள் வந்து ஒரு நொங்கு சீசனுக்கு வந்து ஒரு மரத்தில் நாங்கள் வெட்டுனாங்க. அந்த மரத்தில் இருந்தால் லக்கு, இல்லாட்டி கஷ்டம்தான். இன்னும் கொஞ்சம் தூரம் நடக்கணும், ஒரு அஞ்சூறு மீட்டர் கிட்ட நடக்கணும் எங்க காணி. ஐயோ நடக்கவே களைச்சி போகணும். இதில் வேற பனை மரம் வரணும், அது இன்னும் கஷ்டம். பார்ப்போம், நல்லது நடக்கும். உங்களுக்கு நான் இதுல இருந்து இடத்தை காட்டுறேன் பாருங்க. எக்ஸாக்டாக இருந்தா அதில் பனைமரம் இருக்குது. அந்த இடத்துக்கு தான் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். கேமிசான் முன்னுக்கு வா. ஐயோ வெயில் இல்லாமல் தாங்குங்க. இந்த மரத்துக்கு கிட்ட வந்துட்டோம். ஆனால் நொங்க பார்க்க மாட்டீங்க, வேற லெவலில் இருக்க. இன்றைக்கு மரத்தில் வச்சே நொங்கு பிடிங்கி குடிக்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்க. அடே நொங்க பார், தெரியுதே உனக்கு? சரி வாங்க அப்படியே போ. நொங்கு வந்து வேற லெவலில் இருக்கு. நான் இந்த மரத்தை சாய்ஸ் பண்ணதுக்கு என்ன கண்டா, இப்போ இந்த மரம் வந்து சின்ன, இப்போ நாலஞ்சு உழைக்கிட்டே இருக்குடா அதில்.
முழுக்கல தரத்து.
ஆனால் ஏறுறதுதான் கொஞ்சம் கஷ்டம். பாவம் ஏறுவேன் எப்படி நம்பிக்கை இருக்கு. ஏறி இன்றைக்கு நொங்கு பிடிங்கி குட்டிக்கிறோம். ஆனால் என்ன ஒரு பிரச்சனை இருக்கு, இந்த காணிக்கார அண்ணன் காணிக்கார அண்ணன் வந்தால் பிரச்சனை ஆயிடும். அதால் ஒரு விரத்துக்கு இடையிலே பிடிங்கி கொண்டு ஓடிடுவோம். பாபா
ஓடு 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 ஓடு.
எங்கடா
சொல்ல போடுறான்.
அடே நொங்கு விடுங்கிறதுல என்னடா களவு பாட்டு இப்படி இருக்குடா. அடுத்த நுவரெலியால இருந்த அந்த ஃப்ரெண்ட் படியல் முதல்வருக்கா கேட்டாங்க என்னண்டா நொங்கு பிடிங்க தர சொல்லி. நானும் அந்த மரத்துல இருந்தேன், சரி வரையில. ஆனால் இந்த மரத்துல இப்போ நொங்கு இருக்கு.
சரி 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 டக்குன்னு டக்குன்னு
கேம் செனரியா
வேற நீ வேற
அதில் வரங்க அதில் வரங்க. இந்த மரத்துலாம் ஏற போகிறேன்.
ஏதோ நட்டுக்கிறேன்.
அடுத்தது நொங்கு வெட்டுறது தேவையான பொருள் ஒரு கேமரா உண்டு. என்னத்துக்கண்டா மேலே ஏறி நொங்கு பிடிக்க வீடியோ எடுத்தோன்னு பிடிக்க இல்லாது. அதால கேமராவை எங்கேயே பூட்டிட்டு போகலாம்னு பார்க்குறேன். நெக்ஸ்ட் கத்தி, அடுத்த கயிறு. அடே பாதை இதுக்குதான் இருந்தது.
இதாலேரா இதாலேரா
இல்ல இல்ல இது எதுக்கால
இதாண்டா வாத
இதாலாண்டா சொல்றான் பாட்டு.
பாபா இந்த வெட்டுறம்.
என்னண்டா அதுக்கான பின்னால வரட்டு,
அடே காணிக்காரன் நான் வந்தா
பின்னால வரட்டோட
ஆப்பா ஒரு நாலஞ்சு ஸ்டெப் எடுத்து வச்சோடனே மேலே போயிடலாம். கிட்ட மரம் தான். ஆனா இந்த மரத்துல இப்படி குலை இந்த வருஷம் நிறைய காய்ச்சிருக்கு. வீடியோ பாக்குறாங்களா யாராச்சும் வாங்க, உங்களுக்காண்டி ஒரு குலை விட்டு வைக்கிறோமே. ஆனா எல்லாத்தையும் கொண்டு வரதான் கொஞ்சம் கஷ்டம்.
ஒன்று அடுப்புலாட்டு
சக்சஸ். ஆமா அடே வழுக்குடா.
கயிறையும் கத்தியையும் வாயில வச்சு கொண்டு போறான் பாத்தீங்களா?
ஐயோ. ஆனா என்ன பிரச்சனைடா மேலே போக போக கொஞ்சம் கொஞ்சம் வழுக்குது இடம். ஆனா அந்த நொங்கு புடிங்கி குடிக்காம இருக்குது.
சீக்கால பார்த்து விட்டா சின்ன பார்த்து விட்டு.
ஆ
அப்படி இது மூக்கு புள்ளி
அடிக்கிறேன். புள்ள போக போக தெரியுறா இல்லை பிறகு இப்போ
எங்கேயாச்சும் போ.
அடே சக்சஸ். அப்பா அடியும். டே பப்ளு, அந்த கத்தியை கட்டி விட்றா. ஒரு கயிறு தாரன்.
ஐயாடா
க கயிறு தாக்கு ஏறிட்டான் அண்ணா வேறுங்க.
ஏறி வந்துட்டோம்.
அடே அடே கத்தியை கட்டி விடுனா.
ஓ
ஒரு மாதிரி மேலே வந்துட்டோம். அப்படியே நான் ஏறி வந்த இடம் பார்க்க போனேன். ஐயோ கட்டிட்டியே. ஆனால் நொங்கு கீழே வேறாத உங்களுக்கு மேலே குடிச்சு போட்டு தான் உங்களை தருவேன். கீழே கத்தி வந்துட்டு வாய் காய்ஸ் என்ன நடந்தாண்டா கிறக்கு மாட்டேன்லாம் இதில் கையில் வெட்டிட்டு இருந்தா. டே கமரி விளத்து இதில் பாருங்க எந்த அளவு இருக்குன்னு. ஆனால் கத்தி நல்லா கூடுறா. அடி பப்பளு. ஓ வேணுமே கீழே ரெண்டு ரெண்டு பேர் பார்த்து நிற்கிறோம். நான் மேலே வச்சு குடிச்சு நிற்கிறோம். பனைமரத்தில் நொங்கு குடிக்கிற அனுபவம் வேற லெவல். கீழே ரெண்டு படியெல்லாம் பார்த்து நிற்கிறாங்க, நான் மேலேயே நிற்கிறேன். ஆமாம், ஆனால் கொஞ்சம் மேலே ஏறி வரைய பனைமரம் எல்லாம் கையில் வெட்டி போட்டுக்கும். நல்லா இருக்கு.
இப்போ நாங்கள் பனை மரத்தில் நிற்கிறோம். அப்படியே சுற்றி எங்கண்ட தோட்டத்தை பாருங்க எப்படி இருக்குண்டு. கால் தான் நான் ரெடியா? Done done done. அடே கவனமா டக்குன்னு ஒளியுங்கோ. ஆ ஒரு வாரம் இன்னும் கிடக்கு கிடக்கு கிடக்கு. இந்தா அட என்ன நிறைய இருக்குடா, இஞ்சாலி பக்கம் இருக்கு. இண்டை நொங்கு தான் சாப்பாடு. ஆனால் எல்லாம் உடையுதே. இது அப்படியே இதில் போடுற விட என்ன சிக்கப்பட்டுட்டே தெரியுதே. ஆ அதை கடைசியாக எடுப்போம் வேறாங்க. அப்பா ஒரு நொங்கு விடுங்க வந்து அங்கால எடுக்க மாட்டியே. ஆ பரவாயில்ல எடு. முடியலை சாமி முடியலை. கம்பரி அங்கால விழுந்தது எடு அங்கால. ஆ ஓ ஒன்று பெருசுடா கிடக்கு என்ன. நாங்கள் வெட்டுறதை பார்த்தா நொங்கு விற்க போகிற மாதிரியே இருக்கு. டே டே நான் கத்திய போகிறேன்.
சக்சஸ். இப்போ ஹாய் டே ரங்கரன்,
மேலே
ஆனால் இங்கெல்லாம் போட்டு விட்றேன். நீங்கள் எப்படி என்ன தெரிஞ்சுதான் முதல்ல நிறைய வெட்டியிருக்கலாம். ஆனால் அஞ்சுட்டா கையின் கலரு பேர் அடே கையில் நான் வெட்டி போட்டுறா.
முதல்ல கீழே இறங்கி வாமா, முதல்ல கீழே இறங்கி. யாடா தூக்கி கொள்ளலாம்
அடே இவ்வளோ பிடிங்க அவங்களோட.
கொண்டு போவேக்கான்னு இருக்கு.
சக்சஸ். ஒரு ஆறு ஏழு பேர் குடிக்கலாம் வேணா வடிவா.
பேர் வடியா குடிக்கிறேன்.
ம் நொங்கு ஒரு மாதிரி வெட்டிட்டோம். ஆனால் நொங்கு பிடுங்குறது முக்கியம் இல்லை, கவனமாக ஏறுறதா முக்கியம். கையெல்லாம் வெட்டுப்பட்டுட்டு
ஆமாம், புடுங்குறது மட்டும் முக்கியம்.
சொட்டிக்கு போகுது வெட்டு.
லேடி மொல்ல விட்டு அனியா என்ன கொண்டு
என்ன உனக்கோ பாரன் போடுறோம்.
கத்தி கவனமா வெட்டி போடும்.
ஓ அந்த மாதிரி நீங்கள்
அடே அடே காணிக்க போட்டால் கிடையாது, டக்குன்னு வெட்டுண்டா. ஐயோ இவ்வளோ நேரம் வெட்டுறான்டா அவன்.
ஆறு உணவு தர மாட்டேன் நான். என்ன தான் நான் எனக்கு வெட்டுறேன் நீட்டா.
உனக்கு கொண்டு என்ன கொண்டு
இந்த அப்படி இப்படி ம் ஒரு வாட்டி
இன்னும் எனக்கோ தம்பிகிட்ட பறிச்சிட்டம் நொங்கொண்ட. இதில் கன நேரம் நிற்கக்கூடாது, ஏன்டா நின்றா கரைச்சல் நிறைய பேர் கொடுக்க வேண்டி வந்துடும். அதனால் நாங்கள் வீட்டை கொண்டு போக போகிறோம். இதில் வச்சு ஒன்றை குடிச்சிட்டு
அம்மா மொக்கணும்.
மணியாக இருக்குது. வெயிலுக்கு நின்று குடிக்க எப்படி இருக்குது?
ஆனால் பன்னெண்டு மணி வெயிலே குடிக்கணும்.
ம் நாங்கள் கொஞ்சம் ரெண்டு மூணு மணி லேட்டாக வந்துட்டோம்.
இப்போ நாலு மணிங்கடா, ரெண்டு மூணு மணிங்க.
நாலு மணி ஆகிட்டுடா.
ம் நாலு மணி ஆகிட்டோம், நாலு ஆயிட்டேன்.
பின்னர் தேனும் பார்க்குறேன்.
அந்த குடிச்சு போட்டு அந்த கோம்பி அங்கால இருந்துடுமா பத்தே. வெயில் அப்படி அடிக்கிற அடியை பார்த்தியா? வெயில்
ரொம்ப
வெயில் ரூபா காடு.
இதுதான்டா நொங்கு நான் வட்டி குடிக்க.
கொண்டு போக நீங்கள் மிச்சத்தை கொண்டு வந்தா சரி. சரியோ, எப்படி இருக்கு?
அல்டிமேட்.
என்ன வீட்டை நாங்கள் போகல, வேற வேற நடந்து நடந்து வெயிட் கூட நொங்குமே வெயிட்டாக இருக்கு, கொண்டு போக கஷ்டமா இருக்கு. அதால வேற வழியில ஒன்று விழுந்து உடைஞ்சிட்டு, அப்போ விழுந்தது ஒன்றை கொண்டு போயில தானே, அதால வெட்டி குடிக்கிறோம்.
அதுவும் மூணு பேரும் மூணு பேரும் குடிக்கணும்.
ஒரு ஆளுக்கு ஒரு கண். ஐயோ இந்த வெயிலுக்கு
வட்ட வட்ட ஒருத்தரும் பெறுகிறான்.
கொண்டு வர கஷ்டமா இருக்கு.
வட்டி கொண்டு வேற வேற தாண்டா குலவுலையா வந்து அடிச்சு கொண்டு விடும்.
அதான் என்ன நடந்தாண்டா நொங்கு வந்து வெட்டேக்க சும்மா ஒரு எத்தனை வந்துருங்க மிஷன்?
அப்படி ஒரு எட்டு குல பத்து குல வந்துடும். பத்து குல
ம் கூட தான் வந்தது. வேற வேற ஒவ்வொரு ஒரு குழியாக கொடுத்துட்டேன்.
நாங்க யூடியூபர் தன்மான மனசுக்காரர்.
அங்கேயும் கூட கதைக்கையும் ஒரு மூன்று குலையை கிட்டு
கத்தி குத்தி விட்டுருங்க கவனம்.
அடியில அஞ்சு இஞ்சு உள்ள ரங்கு மழை.
வீட்டை நாங்கள் வந்துட்டோம். அப்படியே வெயிட் பார்க்க மாட்டேன்.
இந்த தம்புருஸ் அது இந்த சைஸ் சைஸ்
தண்ணி எடுத்து இருக்காம இப்படி இருக்காம பஞ்சு வாங்காம போகணும் என்ன சரி.
வந்துட்டோம். என்ன வெயில் ஓயோ, அதுக்காண்டு குடிக்கலாம் இருக்கேன். அப்படி வெயில் அடிச்ச அதான் இப்போ வீட்டை வந்து காற்று நல்ல காற்று. நான் வீட்டுக்கு வந்துட்டேன். இதோட எத்தனை நேரம் குடிச்சிட்டேன் உண்மையை சொல்லு.
ஒரு ஆறு.
இதில் ரெண்டே ரெண்டு கண் தான் வந்தது. நொங்க பாருங்க எப்படி இருக்குண்டு. இப்படி தண்ணி பறக்கணும் அப்பா நல்லா இருக்கு. ம்
குடிக்கிறேன்.
நொங்கு வந்து இப்போ என்னது நல்ல வேண்டாம். அந்த வெயில் காலத்தில் வந்து வேர்க்கூர் விருந்திருந்தாங்க தெரியும் தானே. இப்போ அதுக்கு வந்து இந்த இது இருக்கு தானே நொங்கு, இந்த தண்ணி இருக்கு தானே, இந்த தண்ணியை அப்படி அந்த வேர்க்கூர் வெற இடத்துல எல்லாம் நீங்கள் பூசுனீங்கன்னா டக்குன்னு மாறிடுமா. ரெண்டாவதுல வெற வழியில நொங்கு வண்டி நான் அண்ணா தான் சொல்லுவார்.
அவர் எங்களோட வயசுக்கு மூத்தால் பல அனுபவங்கள் இருக்கும். கத்தியதாடா
இவர் தான் எங்கட பைக் ரைடர். பாய் ஊருது படிக்க.
கத்தி புற பக்கம் திருப்பி அடிக்கணும் வீட்டா.
கொஞ்சம் இது சீக்கிரம் ஆயிட்டு
ம்
கத்தி வெட்டி போடும் கவனம்.
ஓ கூர் இங்க
இதோட ஒன் பத்துக்கு மேலே குடிச்சிட்டாங்க. என்னடா செய்கிற?
கையில இருக்கிற வெயிட் பெருவில போகல.
பனை மரத்தில் நொங்கு வெட்டிட்டு அப்படியே வந்து இப்போ இதில் குடிச்செல்லாம் முடியுது, கிட்டத்தட்ட முடியுது.
என் பாட்டுக்கு வந்துட்டு
நொங்கு வந்து நல்லா இருக்குது. வெயிலுக்கு வந்து நொங்கு வந்து குடிக்கலாம், இல்லை நீங்கள் மாதிரி தான் நொங்கும். ஆனால் நொங்கு வந்து ஒரு சீசனுக்கு தான் இருக்கும். நீங்கள் அந்த சீசனுக்கு பயன்படுத்தினா நல்ல நான் சொல்லுவேன். ஏன்னா நொங்கு ஒரு நல்ல சாங். இப்போ நாங்கள் நிறைய குடிச்சிட்டோம். எங்கால ஃப்ரெண்ட்ஸ் படியல் அடுத்து அங்கால தம்பி எல்லாம் நின்று தம்பியை பார்க்க மாட்டீங்க. ஒரு வேற வேற ஒரு அஞ்சாறு கிட்ட நிறைய குடிச்சிட்டான் நொங்கு. வேற வழியில் அவங்க கொண்டு அந்த குழியில் அரவாசி குள்ள தான் கீழே இங்கே கொண்டு வந்துருக்கான். அவங்க கொண்டு அந்த குழியை காட்டுறேன் பாருங்க.
இதுதான் அந்த குலை. ஆனால் பெனை இது பனைமரம் இப்போ உங்களுக்கு நொங்கு இப்போ வேணும்னு சொன்னால் இப்போ ஏறு தெரியாட்டிக்கு ஏறி பிடுங்கன்னு சொல்லி ஏறி விழுந்து விட்டுறாங்க. எனக்குமே ஏற தெரியாது. சரி இன்றைக்கி ஒரு ஏறி பார்க்கணும்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்த்தோன்னா இந்த கையை பாருங்க,
குட் ட்ரை.
கையெல்லாம் வெட்டுப்பட்டுட்டு. ம் அடுத்து இங்காலே கையை பாருங்க, கையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இடத்த வெட்டு விழுந்துட்டு அதெல்லாம் பிரச்சனை இல்லை, மாறிடும் வந்து இப்போ நாங்கள் வந்துட்டோம். உண்மையா நொங்கு வந்து வேறு லெவல் நல்லா இருந்தது. மூன்று மணிக்கு போனாங்களும் ஒரு நாலரைக்கே வந்துட்டோம். நாலரை அஞ்சு மணிக்குள்ளேயே வந்துட்டோம். நொங்கு வந்து உண்மையா மணியாக இருந்தது. உண்மையா கம்பெனி என்ன நொங்கு எப்படி இருந்த
இல்லை, இப்படி போட்டு
அடி பொடி
அப்படின்டா
அடி பொடி அடி பொடி.
சூப்பரா இருந்தது. சரி
விட்றான் இல்லை பாருங்க. இதோட எத்தனை அது வெட்டுறேனா?
என்ன எதுனா
அதை எனக்கு அதை எனக்கு ஓ வெட்டு பார்ப்போம்.
நொங்கு நொங்கு இல்லை, அதுக்காக தான் தந்தேன்.
இதனாக்கு இதனாக்கு சரி, இப்போ வெட்டி மண்ணு.
இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சிருங்க. அப்போ தான் நம்ம ஒரு வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பாய்.